அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்மில் எத்தனையோ நபர்களை நம்ம பார்த்துருக்கோம். கடந்த காலங்களில் கஷ்டத்தை அனுபவித்த அந்த நபர்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்வான அந்தஸ்தை அடைந்ததற்கு பின்பாக அவர்களுடைய நடைமுறைகளிலும் அவர்களுடைய பழக்க வழக்கங்களிலும் ஏன் அவர்களுடைய பேச்சு தொனியிலும் கூட மாறுதல்கள் ஏற்பட்டிருப்பதை நாம் கண்கூடாக பா- காணலாம். தன்னுடைய வாழ்வினுடைய உயர்ந்த அந்தஸ்தை அடைந்ததற்கு பின்பாகவும் ஒரு மனிதன் இறை அச்சத்துடனும் நல்ல பணிவுடன் இருக்கிறான் என்று சொன்னால் அதுதான் இறை நம்பிக்கைக்குண்டான சான்று என்பதை சூரத்துல் யூசுப் நூற்றி ஓராவது வசனத்தில் அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான். இறை தூதர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு பிரார்த்தனை செய்வார்கள். ரப்பி கத் ஆத்தைத்தனி மினல் முல்கி வல்லம் தனி மின் தஅவிலில் ஹாதிஸ். யா அல்லாஹ், எனக்கு நீ ஆட்சி அதிகாரத்தை நீ தந்திருக்கிற, எனக்கு கனவுனுடைய விளக்கத்தை எல்லாம் நீ எனக்கு கற்று தந்திருக்கிற. ஃபாத்திர சமாவாத்தி உள்ளார், நீ தான் வானம் பூமிகளை முன்மாதிரியின்றி படைத்திருக்கிறாய். அந்த வலியி ஃபித்துன்யா வல் ஆஹிரா, எனக்கு இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் நீ தான் எனது பாதுகாவலன். தவஃபனி முஸ்லிமா, உனக்கு முற்றிலும் வழிபட்டு நடந்தவனாகவே என்னை மரணிக்கச் செய்வாயாக. வாலிஹிக்கு நபி சாலிஹின், என்னை நல்லோர்களுடன் சேர்த்து அருள் புரிவாயாக என்று நபீனா இறை தூதர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு பிரார்த்தனை செய்வார்களாம்.